அது கூட இணைக்கும் போது அதிக கனிகளை கொடுக்கும். அதே போலதான் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரமும் தேவனோடு இணையும் போது அதிக கனிகளை கொடுக்கணும். ஐ மீன் அதுக்கப்புறம் அவர் அவர்கிட்ட நம்ம நிலைக்கணும். ஆஹ் எந்த ஒரு பாவமும் நம்ம இருதயத்துல இருக்காதபடிக்கு தேவன்கிட்ட நிலைக்கணும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமா இருக்கிறீர்கள்.
ஐ மீன் அவருடைய வார்த்தையினால அவருடைய உபதேசத்தினால நம்ம சுத்தமா இருக்கணும். ஆஹ் ஒரு வசனம் சொல்றது, ஆஹ் அவருடைய வார்த்தைகளை வந்து கேட்கிறவர்களை மாத்திரம் இராமல் அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் அப்படின்ட்டு. இன்னைக்கு நம்ம வார்த்தையை கேட்டுட்டு அப்படியே விட்டு விட்டு வரோம். ஆனா அவருடைய அன்புல நிலைக்கும் போது ஆஹ் அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதே போல அந்த வார்த்தைகளை கை கொண்டு நம்ம வாழும் போது தேவனாகிய கர்த்தர் முன்பாக நம்ம வந்து விலையேற பெற்ற பிள்ளைகளாக இருப்போம். ஐ மீன் அப்புறம் வந்து நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும் ஆண்டவருக்காக. லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் யாரும் வாசிக்கலாமா?
தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தானே தாழ்த்துகிறவன்.
லூக்கா பதினாறு பதினொன்னு.
மீதியான உலகப் பொருளைப்பற்றி நீங்கள் உண்மையாயிராவிட்டால் யார் உங்கள் நம்பிக்கைக்குறித்து மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்?
ஆமென். இப்போ ஸ்கூல் போகிறோம், காலேஜ் போகிறோம், வேலை வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ஒரு ஒர்க்கை நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அதை கரெக்டாக நம்ம செய்யணும். அந்த இடத்துல வந்து நம்ம ஏதோ ஒரு தவறான காரியத்தை செஞ்சுட்டு தேவனுடைய மகிமை நம்ம வெளிப்படுத்தாமல் போனோம், இன்னைக்கு அந்த அழிந்து போகிற உலக பொருளை குறித்தே நம்மளுக்கு வந்து ஒரு உண்மை இல்லை அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ஊழியத்தை கொடுப்பாரு, கொடுத்திருக்கிறாரு. இப்போ நிறைய பேர் வந்து சிறுவர் ஊழியம் செய்கிறோம், வாலிபர்கள் மத்தியில ஊழியம் செய்கிறோம், சுவிசேஷ ஊழியம் செய்கிறோம், சபை ஊழியம் செய்கிறோம் அப்படின்னா அவர் கொடுத்த வேலையை நம்ம உண்மையா இருக்கணும். உண்மை இல்லாத அப்படின்னு உண்மை இல்லை அப்படின்னா ஒண்ணுமே பயன் கிடையாது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சங்கீதத்துல வாசிக்கிறோம். ஆமென். இன்னைக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாக நாம் இருக்கணும். எல்லா இடத்துலயுமே சரி உண்மையை மாத்திரம் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. வசனம் சொல்லுகிறது, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்திலே உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று. சோ எல்லா இடத்துலயும் உண்மையா இருக்கும்போது தேவனே மகிமைப்படுவார். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில்
ஆறு பதினாலு.
பின்னும் நான் சொல்லுகிறது என்ன?
ஆறு பதினாலு.
நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவைக் குறித்தே அல்லாமல் வேறொருவரையுங்குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்குச் சிலுவையில் அறையுண்டிருக்கிறது. நானும் உலகத்துக்குச் சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன்.